அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் அறிந்து தெளிந்து நடந்துதான் பெற முடியும் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். அறிந்து தெளிந்து நடந்துதான் பெற முடியும் என்பது நாம் எல்லவரும் எல்லாம் வல்ல இறைநிலையை எப்படி பெற முடியும் என்பதை குறிக்கின்றது. இதிலிருந்து எல்லாம் வல்ல இறைநிலையை அடைய பெற எவ்வளவு பாடுபட வேண்டும் என்பது தெளிவு. இருப்பினும் தெய்வகதியான் முடிவு நோக்கி பயணித்தால் இது எளிதாகும். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். பதிவின் தலைப்பு: அறிந்து தெளிந்து நடந்துதான் பெற முடியும். திசை 4. மேற்கு சூரியன் ஜீவன், கிழக்கு சந்திரன் மனம், வடக்கு நட்சத்திரம் இந்திரியம், தெற்கு அக்கினி ஆன்மா. இந்நான்கிடத்து ஒழுக்கத் தூய்மையே நிறைவு. இவரே குறைவற்ற அருள் பெற்றவர். இவரின் வாழ்வே நித்திய வாழ்வு. எல்லை அற்றவனே இறைவன். இதுவே திக்கற்றவருக்கு தெய்வமே துணை. காக்கும் அடியே காவடி.
வள்ளலார் பெற்ற பேற்றினை எவர் பெற்றார் தரணியில் என வேண்டாம் உலகீர். இந்திரிய ஒழுக்கம் ஐந்தில் ஒன்றைப் பெறுதலே அவர் பெற்ற பேற்றினில் ஒன்றாகும் எனில், யார் பெற்றார் என எவரும் பெறாததுபோல் கேட்பது என்ன? இப்படிகளில் நடந்தேறிக் கொண்டிருக்கும் எத்தனையோ பேர் உளர். அவர்களைக் கண்டுகொள்ள உனது சிற்றறிவு எட்டாது. ஒவ்வொன்றும் அறிந்து தெளிந்து நடந்துதான் பெற முடியும் எனில், ஏதோ கேட்ட மாத்திரத்தில் அல்லது படித்த மாத்திரத்தில் பெற்றுவிடலாம் என எண்ண வேண்டாம். இந்திரிய ஒழுக்கம் அவரவர் தகுதிக்கு ஏற்ப சுலபமாயும் கடினமாயும் விளங்கும். தெய்வகதி நோக்கிச் செல்பவருக்கு இது எளிதாயிருக்கும். மாயபோகியருக்கு இது கடினம். இந்திரிய ஒழுக்கம் ஐந்தும் பெற்றவர் இவ்வுலக சித்தியெலாம் பெற்றவர். கரண ஒழுக்கம் பெற்றவர் பர உலக சித்தியெலாம் பெற்றவர். இவ்விரு சித்திகளைப் பெற்றவர் ஜீவ ஒழுக்கம் பெறுதல் சுலபம். ஜீவ ஒழுக்கம் சித்திக்கப் பெற்றவர் சடாந்த சமரச சித்தி பெற்றவர். ஆன்ம ஒழுக்கம் பெற்றவர் சுத்த சன்மார்க்க சாத்தியர். இவருக்கு இனிமேல் சாதனை இல்லை. பேர் அருளாளர். எல்லாம் வல்ல சித்தர். இவர் முத்தேக சித்தியுடன் மரணமிலாப் பேரின்பப் பெருவாழ்வு வாழ்வார். இவரே திருவருட்சமூக வண்ணத்தவர். இவர்களில் ஒவ்வொரு படியினரும் திருவருட்பிரகாச வள்ளலார் பெற்ற பேற்றினைப் பெறுபவர்களே.
ஈதுணர்ந்து யார் பெற்றார் இப்பேற்றினை என மருள வேண்டாம் உலகீர். பெறுபவர்களும் பெற்றவர்களும் நான் பெற்றேன் என்று அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சமரச சுத்த சன்மார்க்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அறிந்து தெளிந்து நடந்து பெறுமின். நான்கு வகை ஒழுக்கத்தால் நால்வகைப் பேற்றினையும் பெறுமின் காண். நீ பெற அறியாது யார் பெற்றார் என வினவுவது மூடம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.